Hi friends, Idhayam serial 28th January எபிசோடில் என்ன நடந்ததுன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். இதயம் சீரியல் பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ வந்து அந்த பாட்டி தேடிட்டு இருக்காங்க பாரதி ரூமில் வந்து ஏதாவது தடயம் கிடைக்குமான்ட்டு. அவங்க எல்லா இடத்துல தேடி பார்த்தும் எதுவுமே கிடைக்கல. அப்போ அந்த இடத்துல வந்து ஆதியோட ஃப்ரெண்டு வந்து காஃபி எடுத்துக்கிட்டு வராரு. வந்த உடனே பாட்டி இந்தாங்க நீங்கள் கேட்ட காஃபி அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. உடனே பாட்டி சொல்கிறாங்க, நான் எங்கே கேட்டேன் அப்படின்னு கேட்ட உடனே அவர் உடனே கேட்குறாரு, என்னது இது, நீங்கள் என்ன பண்ணுறீங்க பாரதி ரூமில் அப்படின்னு கேட்ட உடனே அந்த பாட்டி கோவம் வந்துடுறது. இது என் வீடு, நாங்கள் எங்கே இஷ்டப்பட்டாலும் போவோம், நீ யார் அதை கேட்கறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரூமை விட்டு வெளில போயிடுறாங்க. உடனே அவர் யோசிக்கிறாரு, என்னடா அது நம்ம என்ன கேட்டுட்டோம்னு இந்த பாட்டி இவ்வளோ கோவப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து தமிழ் அந்த கர்டன் பின்னாடிலேருந்து அப்படியே எட்டி பார்க்குறா. பார்த்த உடனே அவர் நினச்சிக்கிறா, அப்பாடா இந்த பாட்டி எதையுமே பார்க்கல அப்படின்ட்டு. அப்போ உடனே நமக்கு காட்டுறாங்க, பாட்டி வந்து அந்த ரூமில் தேடும்போதே தமிழ் ஒளிஞ்சிருந்து பார்க்குறா. ஸோ பாட்டி எதையும் கண்டுபிடிச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் அந்த ஆதியோட ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி காஃபியை எடுத்துகிட்டு வந்து கொடுக்க சொல்லியிருக்கா. ஸோ இப்போ பாட்டி எதுவும் பார்க்கலன்னு தமிழ் வந்து கொஞ்சம் புத்திசாலித்தனமாக யோசித்து பாட்டியை வந்து அந்த ரூமை விட்டு வெளியில் அனுப்பிச்சிட்டா. இந்த பக்கம் ஹாஸ்பிட்டலில் வந்து ஆதியும் பாரதியும் உட்காந்துருக்காங்க. பாரதி நினச்சிக்கிட்டே இருக்காங்க, ஐயோ ஆதிக்கு எந்த உண்மையும் தெரிஞ்சிடக்கூடாது கடவுளே, அவருக்கு இதயத்துக்கு எந்த பாதிப்பும் வந்துடக்கூடாது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்போ வந்து டாக்டர் கூப்பிட்றாங்கன்னு சொல்லி ஆதியை கூப்பிட்றாங்க. உள்ளே டாக்டரை போய் பார்க்குறாரு. டாக்டர் உடனே என்ன ஆதி எப்படி இருக்கீங்க அப்படின்லாம் கேட்டுட்டு பேசிகிட்டு இருக்கும்போது அப்போ டாக்டர் கிட்ட வந்து ஆதி கேட்குறாரு, இந்த மாதிரி என் உடம்புல வந்து ஒரு ஹார்ட்டுக்கிட்ட ஒரு தழும்பை பார்த்தேன், எனக்கு ஏதாவது சர்ஜரி நடந்துச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே டாக்டர் சொல்கிறாரு, என்ன எல்லாம் புதுசாக ஏதோ கேட்குறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே ஆதி சொல்கிறாரு, இல்லை இல்லை எனக்கு ஒரு கொஞ்சம் வருஷம் முன்னாடி நடந்ததெல்லாம் எனக்கு மறந்து போச்சு, எனக்கு ஒரு ஆக்சிடெண்ட்டில் நான் எல்லாத்தையும் மறந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ உடனே டாக்டர் சொல்கிறாரு, ஓ அப்படியா, சரி உங்களுக்கு ஒன்றும்லாம் பண்ணலை, ஒரு சின்ன பிளாக் இருந்தது, அதுக்கு ஒரு மைனர் சர்ஜரி பண்ணோம் அவ்வளோதான், வேறு ஒன்றும் டிரான்ஸ்பிளான்ட்லாம் பண்ணலை அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. இப்போ பாரதி ரொம்ப ஷாக் ஆகிடுறாங்க, என்னடா அது நம்ம உண்மை தெரியக்கூடாதுன்னு நினச்சா டாக்டர் எதுக்கு இப்படி போய் சொல்கிறாரு அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தா துரையை காட்டுறாங்க. ஸோ துரை என்ன பண்ணியிருக்காரு, முன்னாடியே டாக்டரை வந்து பார்த்து அவர் உடனே வந்து பணத்தெல்லாம் கொடுத்துட்டு மித்ராவுக்கிட்ட கால் பண்ண வச்சு மித்ரா கிட்ட வந்து டாக்டரை பேசி இந்த மாதிரி உண்மையெல்லாம் சொல்லாதீங்கன்னு மித்ரா சொல்லி காசெல்லாம் கொடுத்துட்றாங்க. ஸோ அதுக்காக ஒரு டூப்ளிகேட் ரிப்போர்ட்டும் ரெடி பண்ணிடுறாங்க. ஸோ இதை வந்து ஆதிக்கிட்ட காட்டினோடனே ஆதி நம்பலை, ஆனாலும் அந்த இடத்த விட்டு கிளம்பிட்டாரு. போகிற வழியெல்லாம் நினச்சிக்கிட்டே போகிறாரு, என்னமோ நடந்திருக்கு, எனக்கு உண்மை தெரிய மாட்டேங்குது, எல்லாம் தெரிஞ்ச இந்த பாரதியும் சும்மாவே இருக்காங்க, எப்படி தான் இவங்களுக்கு இவ்வளோ கல் மனசாக இருக்காங்களோ, ஆனால் நான் உண்மையை தெரிஞ்சுக்காமல் விட மாட்டேன் அப்படின்னு மனசுக்குள்ளேயே ஆதி பேசிக்கிட்டு கார் எடுக்கிறாரு. மீன்வைல் இந்த இடத்துல வந்து அந்த நர்ஸு ஒருத்தங்க வந்து ரிப்போர்ட்டை கொடுத்துருப்பாங்க. அவங்க ஏதோ திருப்பி டாக்டர் ரூம்குள்ளே வந்து பார்க்கும்போது ஆதியோட ஒரிஜினல் ரிப்போர்ட் வந்து கீழே விழும். அதை பார்த்த உடனே அந்த நர்ஸு நினச்சிப்பாங்க, ஓ டாக்டர் வந்து பொய் சொல்லியிருக்காரு, தேவையில்லாத வேறு ஒரு ரிப்போர்ட்டை ஆதிக்கிட்ட காட்டியிருக்காரு, இதை எப்படியாவது ஆதி சார் கிட்ட சொல்லணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஆதியை துரத்திக்கிட்டு வராங்க. ஆனால் ஆதி அதுக்குள்ளே அங்கேருந்து காரை எடுத்துக்கிட்டு போயிடுறாரு. பட் ஆனால் அந்த நர்ஸ் வந்து நினைக்கிறாங்க, எப்படியாவது இந்த ரிப்போர்ட்டை அவங்க கையில் சேர்த்துடணும் அப்படின்னு நினச்சிட்டு அங்கே நின்றுட்டு இருக்காங்க. இப்போ ஆதியும் பாரதியும் காரில் போயிட்டு இருக்காங்க. ஆனால் ரெண்டு பேரும் மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டே போகிறாங்க, பாரதி வந்து எப்படி டாக்டர் ஏன் போய் சொன்னார் அப்படின்னு யோசிக்கிறாங்க. இந்த பக்கம் ஆதி வந்து என்ன பாரதி எல்லாம் தெரிஞ்சும் ஏன் இப்படி பண்ணுறீங்க, டாக்டர் போய் சொல்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது, ஆனால் உண்மை தெரிஞ்சும் நீங்கள் சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படின்னு ரெண்டு பேரும் மனசுக்குள்ளேயே பேசிக்கிட்டு கார் போயிட்டே இருக்கும்போது ஆதி கேட்குறாரு பாரதியை பார்த்து, நீங்கள் இந்த டாக்டர் சொல்கிறத பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாரு. நான் என்ன சார் நினைக்கிறது அப்படிங்கிறாங்க பாரதி. இப்படி பேசிகிட்டே போகும்போதே கார் நின்றுடுறது. உடனே இவர் இறங்கி காருக்கு என்ன ப்ராப்ளம்னு பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு ஒருத்தன் பின்பக்கமாக வந்து பாரதியோட கழுத்தில் கத்தியை வச்சு பண நகையெல்லாம் கொடு அப்படின்னு கேட்குறான். அவங்க வந்து சரி சரி நான் பணத்தெல்லாம் கொடுக்குறேன், அவங்கள ஒன்றும் பண்ணிடாத அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை எடுக்க போகும்போது பின்னாடியிலேருந்து வந்து ஆதியை போட்டு ஒருத்தர் மிதிக்கிறாரு. கடைசியில் யாருன்னு பார்த்தா அது துரை. அதோட இந்த எபிசோடு முடியுது. idhayam serial பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.